இன்றைக்கான ஈவினிங் vlog பார்க்கலாமா? இன்றைக்கி ஆஃபீஸ்லேருந்து வரக்குள்ளே செம்ம ட்ரை, பேட்ரி ரொம்ப லோ ஆயிடுச்சு. ஏன்னா ஆஃபீஸ்லேயே கொஞ்சம் ஒர்க்கு ஹெவியாக தான் இருந்தது. அதுவும் இல்லாமல் இன்றைக்கி வீட்டுக்கு வேறு கேரி பண்ணிட்டு வந்திருக்கேன், அதையெல்லாம் செய்யணும். அதை நினச்சி மூஞ்சில் கொஞ்சம் கூட சிரிப்பே இல்லை. அப்படியே வந்துட்டு லேப்டாப்லாம் இன்றைக்கி தூக்கிட்டு வந்திருந்தேன். ஏன்னா ஒரு இம்பார்ட்டன்ட் மீட்டிங் இருக்குது, நாளைக்கு ரெடி பண்ணிக்கலாம், நாளைக்கு ரெடி பண்ணிக்கலாம், நாளைக்கு ரெடி பண்ணிக்கலாம்னு மீட்டிங் நாளைக்கே வந்துடுச்சு. இன்னமும் நான் ரெடி பண்ணிகிட்ருக்கேன். மற்ற ஒர்க்கு மற்ற ஒர்க்கு அப்படின்னு போனதுனால தள்ளி தள்ளி போயிடுச்சு. இதுக்கு மேலே தள்ளி போட்டால் நாளைக்கு அவ்வளோதான் நம்ம கதை அப்படின்னு சொல்லிட்டு எந்நேரமானாலும் பரவாயில்ல வீட்டில் வச்சு செஞ்சிடலான்ட்டு லேப்டாப்பை தூக்கிட்டே வீட்டுக்கு வந்துட்டேன். அப்புறம் எல்லா வேலையும் இருக்குல்ல, அங்கேருந்து வந்தோடனே அதை முடிச்சுட்டு தான் இதில் உட்காரணும். இல்லாட்டி அப்புறம் இதுவும் முடிக்காது அதுவும் முடிக்காமல் ஆஃப் மைண்டடாகவே இருக்கும். அதனால் வந்தோடனே கடகடன்னு வீட்டில் இருந்த வேலையை முடிச்சுட்டு அதில் உட்காரலான்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் க்ளீன் பண்ணிவிட்டு அடுப்பெல்லாம் தொடச்சி விட்டுட்டு கையோட பாத்திரத்தையும் கழுவி எடுத்துட்டேன். லஞ்ச் பாக்ஸ் எல்லாமே இருந்தது. இன்னொரு சோகம்னா, சனிக்கிழமை வந்து ஆஃபீஸ்லேருந்து டேரெக்டாக அப்படியே சென்னை கிளம்புனதுனால சனிக்கிழமை எடுத்துகிட்டு போன லஞ்ச் பேக்கும் ஆஃபீஸ்லேயே இருந்தது. அதுலேயும் இன்றைக்கி தான் எடுத்துகிட்டு வந்திருந்தேன். 2 lunch bag, hand bag, laptop பேக்குன்னு வாரின்னு வந்திருந்தேன் ஆஃபீஸ்லேருந்து. ஸோ எல்லா லஞ்ச் பாக்ஸையும் போட்டு எடுத்து கழுவி வச்சுட்டு அப்போ தான் கடகடன்னு வேலை செய்யறதுக்கு நமக்கு ஓடும். ரெஃப்ரெஷ் கூட ஆகலை. வேலையை முடிச்சுட்டு ஒரு வழியாக ரெஃப்ரெஷ் ஆகிட்டு உட்காந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கடகடன்னு வேலை செய்ய ஆரம்பிச்சிட்டேன். தம்பி வந்தான். தம்பி வந்து சக்கரவள்ளி கிழங்கு வாங்கிட்டு வந்திருந்தான். அதையும் பிரித்து எடுத்து வச்சுட்டு, இப்போல்லாம் ஆவி கட்டுறதுக்கு டைம் இல்லைடா, நான் காலைல செஞ்சு தரேன்னா அவன் ஓகே சொல்லிட்டான். வந்தோடனே கேட்டான், என்னடா அப்படியே ட்ரெஸ்ஸு கூட மாற்றாமல் வேலை செய்கிற அப்படின்ட்டு. தம்பி கை தப்பாக நினச்சிருக்காதீங்க. ஆமாண்டா ஒர்க் இருக்குடா அப்படின்னு சொன்னேன். சரி கடகடன்னு பாருடா அப்படின்னு சொல்லிட்டு அவனும் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணான். அப்பாவுக்கு வந்து இன்றைக்கி சத்து மாவு கஞ்சி தான் வைக்க போகிறேன். இந்த டைம் வாங்கிட்டு வந்த சத்து மாவு வந்து ரொம்ப வெள்ளையாக இருந்தது. அதுவும் இல்லாமல் இந்த கொண்டக்கடலை வாசனை நல்லா வந்தது. அதில் நிறையா கொண்டக்கடலை போட்டிருக்காங்கன்னு நினைக்கிறேன். சத்து மாவுக்கு நாட்டு சக்கரை போட்டு வச்சுட்டேன். நாட்டு சக்கரை கொஞ்சம் காலி ஆயிடுச்சு. நாளைக்கு வாங்கிட்டு வர சொல்லியிருக்கேன், வாங்கிட்டு வரேன்னு சொல்லிட்டான். ஒரு விஷயம் உங்களோட ஷேர் பண்ணணும். என்னென்னா, ஆக்சுவலாக என்னோடய சப்ஸ்கிரைபர் என்னோடய ஃபாலோவர்ஸ்ன்றதை தாண்டி நான் யாருன்னு உங்களுக்கு தெரியவே தெரியாது. இருந்தாலும் என்னை பற்றி நீங்கள் கேட்குறத தாண்டி டெய்லி எனக்கு ஒரு 2-3 கமெண்ட்டாவது வந்துடுது. இப்போ அப்பா எப்படி இருக்காரு, அப்பா ஹெல்த் எப்படி இருக்குன்னு. அது பார்க்கும்போது உங்களுக்கு என்ன நான் எப்படி எக்ஸ்ப்ரெஸ் பண்ணுறதுனே தெரியல. அது ஒரு மாதிரியான சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா என்ன விசாரிக்கிறதை தாண்டி என் குடும்பத்தில் இருக்கிறவங்களுடைய நலனையும் நீங்கள் அக்கறையாக இருக்கிறீங்க அப்படின்றது ரொம்ப சந்தோஷமான விஷயம். ஆனால் ஒரு சில ஜென்மங்க இருக்குங்க, அவர் தான் பெற்று அவர் தான் படிக்க வச்சு அவர் காசுலேயே நல்லா படிச்சுட்டு அவர்கிட்ட நகை அப்படி இப்படின்னு எல்லாத்தையும் உருவி எடுத்துக்கிட்டு இன்றைக்கி அவரை வந்து பார்க்கறதுக்கு கூட அப்படி யோசிக்குதுங்க. எனக்கு தெரியல நம்ம எங்கே இருக்கோன்ட்டு. நான் இந்த மாதிரி கதைலாம் யாரோ எங்கேயோ சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன். ஆனால் நம்மளை சுற்றி இருக்கவங்களே அப்படிலாம் இருக்காங்க. ஒரு பெற்றவங்களுக்கு செய்கிறதுக்கு அப்படி ஒரு இது.
அவரோட உழைப்பு தான் எல்லாமே. சும்மா நாங்கள் வானத்துலேருந்து குதிச்சிடல. இன்றைக்கி நாங்கள் வளர்ந்து இங்கே நிற்கிறோம், நாங்கள் வேலைக்கு போகிறோம், சம்பாதிக்கிறோம், எல்லாத்துக்கும் காரணம் அவர் தானே. இனிஷியல் அவர் தானே, இனிஷியேட்டிவ் அவர் தானே. இப்போ பொம்பளை பிள்ளைங்கள்லாம் நாங்கள் இருந்த காலத்தில் யார் நிறையா படிக்க வச்சாங்க? ஏச்சு பேச்சு தாண்டி படிக்க வச்சார். ஆமாம், கல்யாணத்துக்கு அப்புறம் அவரோட மென்டாலிட்டி வேறு மாதிரி இருந்தது தான். பட் அது இப்போ நம்ம அதை கன்சிடர் பண்ணக்கூடாதுல்ல. அதை யோசித்து இப்படி எப்படி தான் இப்படி இருக்காங்கன்னே தெரியல. மனிதாபிமானன்றதே கொஞ்சம் கூட இல்லாமல் பக்கத்தில் தான் இருக்காங்க, வந்து பார்க்கறதுக்கு அவ்வளோ யோசிக்கிறாங்க. பெத்த அப்பாவை யாரோ இல்லை, யாரோ ஒரு மூணாவது மனுஷங்களாக இருந்தால் ஓகே, அவங்களுக்கு மன கஷ்டம் மனக்கசப்பு அப்படின்னு சொல்லலாம். யாருன்னே தெரியாத நீங்கள் டெய்லியும் விசாரிக்கிறீங்க, ஆனால் அது அந்த கன்சர்ன் கூட இல்லை. எப்படி இப்படி இருக்காங்கன்னே தெரியல. ஒருத்தவங்க முடியாத தருணத்தில் அவங்க செஞ்ச கெட்டதை பற்றி யோசிக்கிறவங்க மனுஷங்களாக இருப்பாங்களான்னு எனக்கு தெரியல. அப்படி தான் இருக்காங்க. நம்ம பேசி ஒரு பிரயோஜனமும் இல்லை. உங்களோட எல்லாரோட அன்புக்கும் நான் என்றைக்குமே கடமைப்பட்டிருக்கேன், அது மட்டும் உறுதி. 2 நாள் முன்னாடியே சேமியா உப்புமா செஞ்சு கொடுன்னு தம்பி கேட்டிருந்தான். அப்போ எனக்கு சுச்சுவேஷன் அமையல. சரி இன்னைக்கு செஞ்சு கொடுத்தா சாப்பிட்ருவான் அப்படின்னு சொல்லிட்டு வெங்காயம் தக்காளி வதக்கி செஞ்சுருந்தேன். ஒரே ஒரு தக்காளி மட்டும் சும்மா போடுவேன், அது நல்லாயிருக்கும் பச்சை மிளகா கூட. அப்படியே சேமியாவை கொஞ்சம் உதிரி உதிரியாக செஞ்சு எடுத்து வச்சுருந்தேன். அவனுக்கு பிடிக்கும், அவன் எது கேட்குறானோ அதை வந்து அன்னைக்கு முடியாட்டாலும் அடுத்த நாளாவது செஞ்சு கொடுத்துருவேன். அது இல்லாட்டி மனசில் ஒரு உறுத்திக்கிட்டே இருக்கும். அவன் ஆக்சுவலாக நேற்று செய்ய சொல்லியிருந்தான். நேற்று எனக்கு இல்லையா, நேற்று சிக்கன் குழம்பு இருந்தது, தோசை ஊற்றி கொடுத்துட்டேன். அது நேற்றுலேருந்து ஒரு மாதிரி உறுத்திட்டே இருந்தது, ஐயோ கேட்டானே செஞ்சு கொடுக்கலையே அப்படின்ட்டு. அப்படி தான் என்னோட குணம், என்னோட தன்மை அப்படி தான். என்னோட சின்ன பையன் என்கிட்ட, என்னோட சின்னவங்க என்கிட்ட ஒன்று கேட்குறாங்கன்னா அதை செய்யணுன்ட்டு. ஆனால் நிறைய பேர் அதை அட்வான்டேஜாக யூஸ் பண்ணிக்கிட்டாங்க அப்படின்றது எனக்கு பின்னாடி தான் தெரிஞ்சுது. ஓகே, அதுக்காக நம்ம குணத்தை நம்ம மாற்றிக்க முடியாதுல்ல, நம்ம இப்படி தானே. அப்புறம் பப்ஸு, முட்டை பப்ஸ் வாங்கிட்டு வந்திருந்தாரு தலைவர் சாப்பிட்றதுக்கு ஸ்நாக்ஸாக. நான் அது ஸ்நாக்ஸ் சாப்பிட்றதுக்கு கூட டைம் இல்லை. ஒரு வழியாக ரிஃப்ரெஷ் ஆகிட்டு வந்து சாப்பிட்டுடலான்ட்டு அது கூடவே சட்னி கொஞ்சம் ஊற்றி சாப்பிட்டு முடிச்சுட்டு வந்து வேலையில் உட்காந்துட்டேன். வேலையில் உட்காந்து செய்கிறேன் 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 செய்கிறேன். அட கடவுளே, எத்தனை நாளாக செஞ்சுருக்கலாமே அப்படின்னு சைடில் பாட்டு போட்டு எப்படி எப்படியோ செஞ்சு ஒரு வழியாக முடிச்சிட்டேன். காலைல வேறு சீக்கிரம் வேறு போகணும், கண்ணெல்லாம் சொக்குது. இதுக்கப்புறம் வீடியோவை எடிட் பண்ணி வாய்ஸ் ஓவர் கொடுத்துட்டு அதையும் அப்லோட் பண்ணிட்டு தான் தூங்கணும். இன்னைய நாள் இப்படி தான் போச்சு. இப்படியே பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நான் ஏதாவது சொல்லியிருந்தேன் என்னை மன்னிச்சிடுங்க.